வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது மகர ராசிக்காரர்களை பற்றி. மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை வெறும் ஒரு கால ஓட்டம் அல்ல, அது சூழலும் உலகத்தில் நிலைத்து நிற்கும் ஒரு வலுவான விதையாகும். நீங்கள் பிறந்தது சுமையோடு வாழ, பொறுப்புகளை பூமிக்கே நிகராய் தூக்க, மௌனமான ஒளியாய் உலகை வழிநடத்த. உலகம் வேகமாக சுழல்கிறது. ஒருவர் பின்னால் ஓடுகிறார், மற்றொருவர் முன்னே ஓடுகிறார். ஆனால் நீங்கள் பாராட்டப்படாத ஒரு வெளிச்சம், அமைதியான ஒரு பலம், முன்னே செல்லும் ஒளி கோபுரம், தயக்கம் இல்லாத தொலைநோக்குடன் வாழ்க்கையின் வரைபடத்தை படைக்கும் ஓர் மாபெரும் திறமை. ஒரு இளஞ்சூரியனாக பூமியின் கனத்தையும் உலகத்தின் அசைவையும் அமைதியாக சிரிப்புடன் தாங்குகிறீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை ஒரு அதிசயம் அல்ல, அது சக்தி, சிந்தனை, சீர்மை என்ற மூன்று நிலைத்த நிலைகளாலான ஒரு ஒளி வடிவம். உங்கள் பாதை எப்போதும் நேராக இருக்காது. அது சற்று குனியும், சுழலும், ஒரு சில நேரங்களில் குழியிலும் விழும். ஆனால் அந்த சுழற்சியின் நடுவிலும் கூட நீங்கள் ஒரு நிலையான மையமாக, மாறாத மௌன சக்தியாக, அந்த ஓட்டத்தையே சமநிலைப்படுத்தும் தூணாக நிற்பீர்கள். உங்கள் உடைமை பொறுப்பு, உங்கள் கலை அமைதி, உங்கள் பிரமாணம் ஒழுக்கம், உங்கள் சித்திரம் நிரந்தர முன்னேற்றம். மகரம் என்றால் ஒரு பாறையின் மேலே நின்று புயலை எதிர்கொள்ளும் உணர்வு, நீரில் மூழ்காத மரத்தின் வேறாக திகழும் மன உறுதி.
ராசி மகரம், ஆங்கிலத்தில் கேப்ரிகான். அதிபதி கிரகம் சனி பகவான். தன்மை நிலையானது, அதாவது ஸ்தீர ராசி. தத்துவம் மண், எர்த் எலிமெண்ட். எத்தனாவது வீடு? 10வது வீடு. சாதனை, பொது வாழ்க்கை, கட்டமைப்புகள். மகர ராசிக்காரர்களே, உங்கள் பாதை பிறருக்கு பனியால் மூடப்பட்ட மலை சிகரம் போல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பின்னால் இருப்பது ஒரு நிலைமையாய் நிற்கும் சனி பகவான். அவர் கொடுக்கும் சோதனைகள் பழமையான புகைப்படங்களைப் போல ஒவ்வொன்றும் உங்களை அர்த்தமுள்ள ஞாபகங்களாக மாற்றும். உங்களது ராசியின் சின்னம் மீன் முடிக்காலாடு, சீகோட். முன்பக்கம் ஆடு, பின்பக்கம் மீன். இது ஒரு கற்பனை உயிரி. மீன் முடிக்காலாடு என்பது உள் ஆழத்தில் இருந்து உயரும் உறுதியும் பொறுப்பும் நிறைந்த ஒரு சின்னம். அதாவது உணர்வுகளை அடக்கிக் கொண்டு வாழ்க்கையின் உச்சியை நோக்கி செல்லும் அமோக சாதனைசாலி என்பதற்கான வடிவம். சீ கோட் என்றால் என்ன தெரியுமா? மீனின் உணர்வுகள், மலையின் உச்சிக்கு ஏறும் ஆட்டின் உறுதி, இரண்டும் ஒன்றாகிய ஒரு அதிசய உயிர். அதுதான் மகர ராசிக்காரர்களின் உள்ளம். உணர்ச்சியின் ஆழத்திலும் அழுந்துவார்கள், ஆனால் நிலைபேரோடு உச்சிக்கே ஏறுவார்கள். இந்த சின்னம் மனதின் ஆழத்திலிருந்து உயரம் நோக்கி செல்லும் மகர ராசியின் பயணத்தை வடிவமாக்குகிறது. மகர ராசியின் இயல்பு கட்டுப்பாடு, கடமை, அமைதி, அனுபவத்தின் பாறை. உங்களுடைய வாழ்க்கை வெகு சீக்கிரத்தில் பூமியின் மேலே ஏறி வரும் ஓர் எரிமலையைப் போல. வெளியே அமைதியாக இருக்கலாம், ஆனால் உள்ளே எப்போதும் ஒரு ஆழமான உலை எரிகிறது. அது உங்கள் தன்னலமற்ற உழைப்பு. மகர ராசியின் நட்சத்திரங்கள்: உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் ஒரு ஒழுங்கும் ஒழுக்கமும் கொண்ட அதிகாரத்திற்கே உருவானவர்கள். இவர்கள் வழிகாட்டி அல்ல, ஒவ்வொரு வழியையும் உருவாக்குபவர். திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள். திருவோணத்தில் பிறந்தவர்கள் ஒரு தர்மத்தின் பிளானர், நெறிகளின் நிர்வாகி. இவர்கள் மனதில் ஒரு ராஜயோக வலிமை ஒளிந்திருக்கிறது. தன்னுடைய தர்மத்திற்காக தன்னைத்தானே தியாகம் செய்யக்கூடியவராக இருப்பவர்கள்.
அவிட்ட நட்சத்திரம் 1 2ஆம் பாதம். அவிட்டம் நட்சத்திர குழந்தைகள் அறிவின் அகழ்வாராய்ச்சிக்கு பிறந்தவர்கள். மௌனத்தில் உள உணர்வை பிழிந்து உலகத்திற்கு தேவையான தீர்வுகளை தரக்கூடியவர்கள். ஒரு அறிவாளியின் மௌனம் அதே நேரத்தில் ஒரு போராளியின் கணிப்பு. இந்த 3 நட்சத்திரங்களிலும் நீங்கள் பிறந்தவராக இருந்தாலும் ஒரு சாதாரண மனிதன் செய்ய முடியாததை நீங்கள் அழுத்தம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள். தோல்வியை வெற்றியாக மாற்றும் என்பதே உங்கள் ராசியின் ரகசிய சக்தி. மகர ராசி என்பது உலகம் எப்போதும் புரிந்து கொள்ளாத, ஆனால் இறுதியில் அனைவரும் கைத்தட்டும் சாதனையாளர்கள். இது ஒரு மெதுவாக மேலெழும் ராசி இல்லை. நீங்கள் ஒரு திட்டமிட்ட நேரத்தில் வெடிக்கும் மின்னல். உங்களின் ஒவ்வொரு நிலைத்தன்மையும் ஒரு காலத்தில் சாம்ராஜ்யமாக மாறும். மகர ராசிக்காரர்களே, உங்கள் தன்மைகள். வெளியே நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள், ஆனால் உங்களுக்குள் ஒரு கடல் போல ஆழமும் ஒரு மலை போல உறுதியும் ஒளிந்திருக்கும். ஒரு வார்த்தை பேசும் முன் கூட அதை கோடி முறையாவது சிந்திக்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்க்கையை மாற்றக்கூடிய வழிகாட்டிகள். நேரம் எடுத்துக்கொள்கிறீர்கள், ஆனால் அந்த நேரம் ஒரு மரம் வேர் பிடிக்கும் நேரம் போல. உங்கள் வளர்ச்சி மெதுவானது, ஆனால் நிச்சயமானது. தன்னிலைமை, ஒழுக்கம் மற்றும் உறுதியால் உங்கள் வாழ்க்கை பாதை நீங்கள் தொட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் ஒளியூட்டும் அளவுக்கு பெரியதாய் இருக்கும். அந்த பாதையை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் குழப்பும் தருணங்களில் கூட நீங்கள் பதைத்து ஓடுபவர் அல்ல, நிம்மதியாய் நிலைத்துக் கொள்பவர். அந்த நிலைதான் இந்த உலகத்திற்கே ஒரு நம்பிக்கையின் அடையாளம். மகரம் என்பது வெறும் ராசி அல்ல, ஒரு அடிப்படை நம்பிக்கையின் அடிக்கடி சோதிக்கப்படும் சக்தியின் பெயர். உங்கள் வாழ்க்கையின் கட்டங்கள். பருவ வயது. சிறு வயதில் நீங்கள் பல தடைகளை சந்தித்தீர்கள். அவைகள் உங்கள் மனதை மென்மைப்படுத்தவில்லை, மாறாக உங்களை வெளிப்படையாக காட்டாத ஒரு இரும்பு போல மாற்றின. வெளியில் அமைதி, உள்ளே அசையாத ஓர் உறுதி. உங்களின் இளமை பருவம். தனிமையில் வளர்ந்தது உங்கள் சுய உணர்வு. வெளி உலகம் உங்களை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் நீங்கள் உங்களையே விரிவாக அறிந்து கொண்டீர்கள். அதே தனிமைதான் உங்களை ஒரு தெளிவான ஒளிவாக வடித்தது.
உங்களின் வளர்ச்சி அடைந்த நிலையில் மௌனமான கட்டுமானம், அதுதான் உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். பண்பாடுகள், பதவி, செல்வாக்கு அவை உங்கள் மீது தாமதமாக விழும் பொற்கதிர்கள். ஆனால் ஒரு முறை வந்தால் அது நிரந்தர ஒளியாக மாறும். வாழ்க்கையின் முழுமையான பயணம் துயரங்களால் அல்ல, தூய்மையால் நிரம்பிய ஒரு மௌன யுத்தம். மற்றவர்கள் போய் நின்றுவிடும் தருணத்திலும் நீங்கள் நின்று கொள்ள மாட்டீர்கள். ஏற்கனவே நீங்கள் ஏறும் பாதைதான் உங்களின் வழி. உங்களின் துறைகள் சட்டம், லா, கட்டிடக்கலை, ஆர்கிடெக்சர், ஜோதிடம், அஸ்ட்ராலஜி, பொறியியல், இன்ஜினியரிங். உங்களின் தொழில் திட்டமிட்டு வளர்கிறீர்கள், பேசுவதில்லை, செய்கிறீர்கள் செயலில். பணம் வருது, ஆனா அது பெரிதா தெரியாம இருக்கு. ஆனால் சேமிப்பும் சிந்தனையும் உங்கள் வலிமை. அது உங்கள் வாழ்க்கையின் அமைதியான வணிகம். உங்களின் உறவுகள், உங்கள் நேசம் கூச்சலிடாது வரும் ஒரு சுத்தமான நீரே. அது ஒருவரை சுத்தமாக மாற்றும். நீங்கள் நேசிப்பது விடாமுயற்சி போலவே, முற்றிலும் முழுமையாக உயிரோடு. உங்கள் ஆன்மீகம் அது கோவில்களில் மட்டும் இல்லை, உங்கள் வேலைதான் உங்கள் தியானம். தொடர்ச்சியான முயற்சியில் ஒரு புனிதமான அமைதி ஒளியாயிற்று. கேது, சனி, சந்திரன் இவர்கள் உங்கள் ஆன்மீக வாசல்களை திறக்கும் விசைகளாகி உங்களை ஒரு புதிய பரிமாணத்தில் இணைக்கிறார்கள். மகரம் என்பது வெறும் ஒரு ராசி அல்ல, தாமதமான வெற்றியின் தேர், சத்தமில்லாத சிகரம், மௌனமான வலிமையின் மரபு. உங்கள் வாழ்க்கை ஏதேனும் இலக்கமில்லாமல் ஓடும் ஒரு வண்டி அல்ல, அது ஒரு தெளிவான பாதையில் ஓடும் ரயில்தான். ஒவ்வொரு முடிவும் ஒரு திட்டத்தின் அடிப்படையில், ஒவ்வொரு செயலும் ஒரு நோக்கத்தின் பின்னணியில். நீங்கள் வாழ்க்கையை ஒரு திட்டம் போலவே காண்கிறீர்கள். தள்ளிப்போன பக்கங்களால் அல்ல, திட்டமிட்ட அத்தியாயங்களால் எழுதப்படும் ஒரு புத்தகம் போல. நீங்கள் தவிர்க்க வேண்டியவை: உணர்வின் வெறிச்சொற்கள் கொண்டு எடுத்த முடிவுகள். அவை உங்கள் பாதையில் இடையூறாக இருக்கக்கூடும். ஏனெனில் உங்கள் வரலாறு மௌன யுத்தத்தில் உருவானது, மழையில் நனையாமல் புயலை கடந்து வந்ததுதான். நீங்கள் பின்பற்ற வேண்டியவை: நீண்டகால வெற்றியை நோக்கும் திட்டங்கள். நாளைய வெற்றியை இன்று ரகசியமாக திட்டமிடும் உங்கள் மனது உங்களை இந்த உலகத்தில் தனி வகையாக காட்டுகிறது. உங்களை உயிரோடு வைத்திருப்பது அந்த பயணத்திற்கான முடிவு அல்ல, முடிவை முன்பே கற்பனை செய்த அந்த நோக்கமே. அதே நோக்கம்தான் உங்களை எழுப்புகிறது, உங்களை அழுத்துகிறது, மீண்டும் மீண்டும் உங்களை உயர்த்துகிறது.
நீங்கள் வாழும் விதமே மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக மாறும். மகர ராசிக்காரர்களே, உங்கள் உறவுகளில் நீங்கள் உங்கள் காதல் வெறும் வார்த்தைகளால் சுவரில் எழுதப்படும் ஓர் எண்ணம் அல்ல. அது நம்பிக்கையாலும் அமைப்புகளாலும் கட்டப்பட்ட ஒரு கனவு மாளிகை. உறவுகளில் நீங்கள் தேடுவது பெரிய சலனங்கள் அல்ல, மாறாக ஒரு நிலையான அமைதி. நீங்கள் சுதந்திரமாக இல்லையெனில் உங்கள் உணர்வுகள் மங்கிவிடும். ஏனெனில் உங்கள் அன்பு ஒரு பறவை போல, அது பறக்க வேண்டியதுதான், திறக்க உள் சுடரால். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்ப்பது நிதானம், தெளிவு, சகிப்புத்தன்மை. நீங்கள் காதலிக்கும் போது அது போராடும் வீரனின் அமைதியாக்கும் போல ஒரு கனவின் அடையாளமாக மாறுகிறது. கடந்து செல்லும் ஒரு நொடியிலே உங்கள் அன்பு பூமியின் அடுக்காக நிலைத்திருக்கும். மற்றவர்களின் நினைவில் ஒரு அழியாத தடமாக அமையும். ஏனெனில் உங்கள் நேசம் சத்தமில்லாமல் வரும் ஒரு நில ஒளி, பார்க்கும் ஒவ்வொருவரையும் சுடர்விக்கும் ஒரு அமைதியான சக்தி. மகர ராசிக்காரர்களே, உங்களது ஆன்மீகம், உங்கள் வாழ்க்கை பிறருக்கு தோன்றுவது போல எளிமையானது இல்லை. உங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கும் அமைதியான போராட்டம், அது தியானத்துடன் கூடிய ஒரு பயணம். மௌனமாக, கவனமாக, ஒரு மலை போல நிலைத்து நிற்கும் உங்கள் மனதில்தான் பல்வேறு உலகங்கள் தோன்றி மறைகின்றன. உள்சக்தி மற்றும் மன உறுதி. உங்களுக்கு தேவையான சக்தி வெளியில் இல்லை, அது உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. நீங்கள் மெதுவாக படிக்கட்டி ஏறுபவர்களாக இருந்தாலும் ஒரு முறை உச்சியை அடைந்தால் நீங்கள் அங்கிருந்து மீண்டும் விழமாட்டீர்கள். உங்கள் சிந்தனைகள் ஆழமான கடல் போல் அமைந்தவை, தீவிரமாக ஆனால் வெளிப்படையாக இல்லாமல். அதனால்தான் நீங்கள் பேசாமல் நிற்பது கூட பசுமை நிறைந்த ஒரு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருப்பது போல உணர முடிகிறது. தியானத்தின் சக்தி. தியானம் அது உங்களுக்கான ஓர் அகநிலையான அனுபவம். ஒவ்வொரு மூச்சும் ஒரு கதிர் போல உங்களை உள்ளே அழைக்கும். உங்களை உங்களை அணுகச் செய்வது இந்த உலகத்தின் சிறந்த புனித பயணம். உங்கள் மௌனமே ஒரு இசை போல, அதில் ஒரு புது வெளிச்சம் இருக்கிறது. அதுதான் உங்கள் உண்மையான வெளிச்சம். உங்கள் எதிர்காலம் வேகத்தை கொண்டதல்ல, வலிமையை கொண்டது. தயாராகுங்கள், உங்கள் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அது ஒரு வெளிப்படையான வெற்றிக்காக அல்ல, ஆனால் உங்கள் உள்ளார்ந்த அமைதி மற்றும் ஆழமிக்க பூரணத்திற்காக.
தினசரி தியான சிந்தனை. தினமும் தியானத்தின் போது மனதை குவிக்க பயன்படுத்தப்படும் ஆழமான அமைதியான சிந்தனை. நான் என்னுள் இருக்கும் அமைதியை கேட்கிறேன். அந்த அமைதியில்தான் என் சக்தி இருக்கிறது. நான் அவசரப்பட மாட்டேன், ஏனெனில் நான் ஒரு பரந்த பரப்பாக இருக்கிறேன். நான் என்னுள் கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்கிறேன். அதனால்தான் என் பாதை தெளிவாக தெரிகிறது. நான் அமைதியாகவும் வலிமையாகவும் இருக்கிறேன். என் உள்ளார்ந்த பூரணத்தை தினமும் உணர்கிறேன். மகர ராசிக்காரர்களே, உங்களின் ஆழம் உங்களுக்கே ஒரு ஆலயம். அதை உணருங்கள், அதை நேசியுங்கள். அந்த அமைதிதான் உங்கள் ஆளுமையின் மையம். மகர ராசிக்காரர்களே, உங்கள் பாதை கள்ளமில்லாதது. உங்கள் முயற்சி மௌனமான ஒரு பிரார்த்தனை. மற்றவர்கள் ஒரு வெற்றிக்காக ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் ஒரு தலைமுறைக்கே வழிகாட்டும் கோட்டைகளை அமைக்கிறீர்கள். நிறைவுக்காக அல்ல, நிலைத்தன்மைக்காக. உங்கள் வாழ்க்கை மெதுவாக நகரும் ஒரு காவியம் போல. அதில் ஒவ்வொரு வரியும் அனுபவம், அமைதி, அர்ப்பணிப்பு எனும் உங்கள் கைவரிசையால் எழுதப்படுகிறது. மௌனத்தில் ஒளியை காண்பிக்கிறீர்கள். மழையை விட நீங்கள் ஒரு ஆறு. அதிக வேகமில்லை எனினும் எங்கு சென்றாலும் வாழ்க்கையை மாற்றும் உந்துதலாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா ஹைப்புன்னு ஒன்று வந்திருக்கு, ஹைப் பண்ணுங்க. நம் சேனலில் இந்த வீடியோவை முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இந்த ஒளியை மற்ற மகர ராசிக்காரர்களுடன் பகிருங்கள். ஏனெனில் உங்கள் ஒரு பகிர்வு வேறொரு இதயத்தில் நம்பிக்கையை விதைக்கலாம். நன்றி, வணக்கம்.